மாமல்லபுரம் மாநாட்டில் சொன்ன மாதிரி ஒரு கடுமையான போராட்டத்தை பத்து புள்ளி ஐந்து கொடுக்கவில்லை என்று சொன்னால், ஒரு கடுமையான போராட்டத்தை நடக்காமல் செய்ய வேண்டியது
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.
அரசனுடைய கடமை. பத்து புள்ளி அஞ்சு அறிவித்தவர்கள் வன்னிய மக்களுக்காக தொடர்ந்து அவருடைய பிரச்சனைகளுக்காக பல்வேறு போராட்டங்கள்
இடம் இல்லை.
செய்கின்றோம். அந்த மக்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறோம். பத்து புள்ளி அஞ்சு அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கு நான் அந்த மாநாட்டிலே
வேலை வேலை ஃபர்ஸ்ட் கரெக்டாக வை.
மாமல்லபுரம் மாநாட்டிலே சொன்ன மாதிரி ஒரு கடுமையான போராட்டத்தை பத்து புள்ளி ஐந்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் கடுமையான போராட்டத்தை தமிழ்நாடு சந்திக்கும். அதனாலே அப்படி கடுமையான போராட்டத்தை நடக்காமல் செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை. பத்து புள்ளி அஞ்சு அறிவித்தவர்கள். அந்த வகையில் இப்பொழுது இந்த வன்னியர் சங்கம் தொடங்கிய போது முதல் மாநாடு கருங்கல் பாளையம், ஈரோடு கருங்கல் பாளையம், ஈரோடு கருங்கல் பாளையத்தில் இரண்டாவது மாநாடு மேட்டூர். இரண்டாவது மாநாட்டிலே மேட்டூரிலே ஒரு ரதம் செய்து அந்த ரதத்திலே மறைந்த பெருந்தலைவர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சார் அவர்களை உட்கார வைத்து அவர் சொன்னார், நீ என் பக்கத்துல உட்காருன்னார். நான் உட்கார மாட்டேன். அவரை உட்கார வச்சு பதினாலு கிலோமீட்டர் பதினாலு கிலோமீட்டர் நடந்தே போனோம். அப்பொழுது பதினாலு கிலோமீட்டர் நடந்தே சொல்ல போனா அவர் அந்த ரதத்துல உட்கார வச்சு இழுத்து போனோன்னு சொல்லுவான். வேற வேற பாஷையில சொல்லுவாங்க, வேற மொழியில சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு உற்சாகம், அவ்வளவு கூட்டம் அப்பொழுது கருங்கல் பாளையத்திலையும் சரி மேட்டூர்லேயும் சரி அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.